வேடசந்தூர் அருகே கடனை திரும்ப கொடுக்காததால் வசூலிக்க அருவாளுடன் வந்து தகராறில் ஈடுபட்ட இளைஞர்கள் கொலை மிரட்டல் விடுத்த நபர்களின் வீடியோ வைரல். வேடசந்தூர் அருகே உள்ள வெள்ளிய கவுண்டரை சேர்ந்தவர் சந்திரா டீ கடை நடத்தி வருகிறார். இவரது கணவர் பிரபு ஒரு மாதத்திற்கு முன்பு மனைவிக்கு தெரியாமல் வேலம்பட்டியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவரிடம் சட்டவிரோதமாக சீட்டு விளையாடும் நபர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. கடனை திரும்ப செலுத்தாத நிலையில் பிரபு வீட்டில் இல்லாத நேரத்தில் மணிகண்டன், பெருமாள், கோவில்பேட்டை சேர்ந்த தருமன் மற்றும் சின்னமுத்து ஆகியோர் டீ கடைக்கு வந்து கடையின் உள்ளே இருந்த பிரபுவின் மனைவி சந்திரா, அவரது 12 வயது மகள் மற்றும் பிரபுவின் உறவினர் வைரமணி ஆகியோருடன் கடையை வெளியே பூட்டிவிட்டு இப்பொழுதே எங்களுக்கு பணம் வர வேண்டும் என கூறி வெளியில் இருந்த வாகனங்களை அருவாளால் அடித்து உடைத்து நொறுக்கியுள்ளனர். மேலும் பணத்தை கொடுக்காவிட்டால் உன்னையும் உன் கணவரையும் கொன்றுவிடுவோம் என கொலை மிரட்டல் விடுத்ததால் கூச்சல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் கூடியதால் மூவரும் அங்கிருந்து ஓட முயற்சித்த போது கூம்பூர் சப் இன்ஸ்பெக்டர் திருமுருகன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து தப்பி ஓட முயற்சி செய்த மணிகண்டன் மற்றும் தர்மர் ஆகிய இருவரை பிடித்தனர். போலீசாரிடம் சிக்காமல் தப்பி ஓடிய சின்னமுத்துவை வலைவீசி தேடி வருகின்றனர். சம்பவம் நடந்த உடனே சம்பவ இடத்திற்கு சென்று குற்றவாளிகளை கைது செய்த கூம்பூர் போலீசாரை வேடசந்தூர் துணை சூப்பரண்ட் பவித்ரா பாராட்டினார். 3 நபர்கள் அருவாளுடன் கலாட்டாவில் ஈடுபட்டு வாகனங்களை உடைத்து கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க நம்ம இதில் கூப்பிடு.
வாடா பொண்டு புண்டா வாடா கொல்ல.
இங்கே வண்டியில இங்க ஒரு கடையில் நிற்கிற வண்டியில உடைக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்தேன்.
அந்த சுண்ணு
நீ துரத்தி துரத்தி என்ன இப்படிதான்? ஏப்பா நாளைக்கு பணம் கொடுத்துட்டா இதெல்லாம் சரியா போயிருமாப்பா?
எதுக்கு அடிச்ச?
இல்ல பணம் கொடுத்துட்டா சரியா போயிருமா? பொம்பளை பிள்ளைட்ட நீ கேட்டுக்கிட்டு இருந்த, நான் பேசியிருந்தேன். அருவா எதுக்கு எடுத்துட்டு வரீங்க? நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் புருஷன் கடை வாங்கினா வருது.
வெளில வாடா, வெளில வாடா,
நீ தேவையில்லாத பிரச்சனை ஆக்காதீங்க, போங்க, மரியாதையா போயிருங்க, அவ்வளவுதான்.
வெளியே வாடா. தொட்டு பிடிக்கிறடா.
கடைக்கு வரவங்க வண்டியில அப்படி அடிச்சு உடச்சுக்கிட்டு இருக்கிறா?
கழுத்து அறுத்து வச்சிட்டு போயிடுறேன் நானு.
ஏன் நான் சிங்கம்னு சொன்னாங்க? ஏன் இப்படிதான் அடிச்சு உடைப்பீங்களா பொம்பளை பிளேட்ட? இதுக்கெல்லாம் நஷ்டம் கொடுத்துறியா நீ?
வயிற்று புண்டை கோல அறுத்து விடுவேன். இப்பதானே சுண்ணு எங்க ரெண்டு கோலம் நான் போய் கேட்டு போடுறேன். ரெண்டு கோலம் பண்ணா உன்னை அடிக்காம போக மாட்டேன்.
நீ போ, ஃபர்ஸ்ட் போ.
உன்னை எங்க உன் வயிற்று புண்டை கோடல உருவுடா. வெளில வந்து சாமி இல்ல.
ஏ கடை உடைக்கிறேன், உனக்கு மரியாதை கட்டு பாருடா. தேவடியா போல. பெரிய ரவுடி புண்டை பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க? கடை எதுக்கு அடிக்கிறீங்க? ஏ கண்ணாடி பூரா உடைச்சிருந்தா உனக்கு மரியாதை இல்லாம. இதுக்கெல்லாம் வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவ பாத்துக்க. நீ எதுக்கு கண்ணாடியில உடைக்கிற? கடையில நிக்கிற கண்ணாடியில
அடிச்சு விடல. காசு கொடுத்து வெளியே வரணும். இல்லாட்டி நீ எந்த கேஸ் விட போறாலும் எந்த லட்சணம் என் கையை வச்சிருக்கீங்க. என் பசங்க உள்ள இறக்கி விட்டு நீ செத்து போயிருவடா. உன் வீடு தேடி ஆடுத்து போயிருந்தா. பேசித்தானே உள்ள வந்துருவானா?
எதுக்கு கடை இழுத்து பூட்டின?
அடிச்சாடா?
ஆ.
ஏய், உனக்கு பெரிய மனுஷன் கேட்கறேன். ஒரு நாள் உள்ள இப்பதான் வெளியே வந்து ரெண்டு கேஸ்.
ஒரு கொஞ்சத்துக்குள்ள போய் வேலை.